தெய்வ அருள் கொண்ட கும்பராசி அன்பர்களே, தெய்வ அருள். இந்த தெய்வ அருள் கொண்டவர்கள்னா என்னங்க அர்த்தம்? இந்த பிரபஞ்சத்துல, இந்த உலகத்துல இந்த பிறவி எடுத்த பயன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரே வார்த்தை தான். நாம என்னதான் பேசினாலும் பழகினாலும் கடுமையா உழைச்சாலும், இன்னைக்கு சொல்லுங்க, மனசாட்சிப்படி சொல்லுங்க, கையை வேணாலும் இப்படி நீட்டிக்கலாம். உறுதிமொழி எடுப்பாங்க, பார்த்திருக்கீங்களா? இந்த மாதிரி உறுதிமொழி எடுங்க. எத்தனை பேர் நீங்க இந்த உண்மையை சொல்றீங்கன்னு பார்ப்போம். காசு இல்லாம கால், அதாவது காசு இல்லாம கால், அதாவது சொல்லுவாங்களே, ஒரு நாள்ல கால் பகுதியை கடந்துருங்க பார்ப்போம். அரை நாள் இல்லை, கால் நாள். உங்களை நம்மளை யாராவது மதிக்க முடியும், மதிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? சொல்லுங்க பார்ப்போம். சார் என்ன அப்படி பேசுறீங்க, என்கிட்ட கல்வி இருக்கு. ரைட்டு, இருக்கட்டும் தம்பி, கல்வி இருக்கணும், கல்வி இல்லாமலாம் இருக்கக்கூடாது. கல்வி இருக்கணும், பாடசாலை இருக்கணும், பாடசாலையில படிக்கணும், நல்லது. கல்வி இருக்கு, சந்தோஷம். சார் என்கிட்ட அறிவு இருக்கு, நல்லது தம்பி, அறிவு இருக்கட்டும், வாழ்த்துக்கள். அறிவு இருந்தா சந்தோஷம் தானே படணும். ஆராய்வதற்கு அறிவு இருந்தால் பெரிய சந்தோஷம், வாழ்த்துக்கள். எனக்கு உடல்ல பலம் இருக்கு, ரொம்ப சந்தோஷம். அதுல ஒண்ணுமே இன்னைக்கு அதுதான் பிரச்சனையே. இன்னைக்கு உடல் பிரச்சனைகள் தான், அதாவது பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் நோய் பிரச்சனை, அது இல்லாம இருக்கு, பெரிய சந்தோஷம் தம்பி. எல்லாம் இருக்கு தம்பி, பணம் இருக்கா சொல்லுங்க? பணம் இல்லைன்னா நம்மள மதிப்பாங்களா? கருப்பு மார்க்கெட்டில் கலங்குகின்றாயோ கலங்குகின்றாயோ, கஞ்சன் கையிலே சிக்கி கொண்டாயோ, கஞ்சன் கையிலே சிக்கி கொண்டாயோ, கிண்டி ரேசிலே சுத்தி கிறுகிறுத்தாயோ. எப்படி எழுதியிருக்காரு பாருங்க NSK. அப்படிப்பட்ட பணம் இன்னைக்கு ஒரு மனிதனையும் இந்த உலகத்தையும் மாத்தி அமைக்குது. கடவுள் ஏன் கல்லானான், கல்லாய் போன்ற மனிதர்களாலே. ஏன் இந்த பாட்டெல்லாம் பாடுறேன்னாங்க? உண்மையிலேயே கும்பராசிக்காரர்களோட நிலை இன்னைக்கு அப்படிதான். நம்மளுடைய மனச, இந்த கும்பராசியில் பிறந்தவர்களுடைய மனசை புரிந்து கொண்டவர்கள்னு சொன்னா ரொம்ப குறைவுங்க, ரொம்ப குறைவு. பக்கத்துல இருக்கிறவங்க கூட புரிஞ்சுக்க முடியாது. அந்த புரிந்து கொள்ள முடியாதவர்களோடு புரிந்து வாழ்றோம் பார்த்தீங்களா, இதுதான் இந்த பிறவி பயன். நாம் இந்த உலகத்துல இந்த பிறவி எடுத்த பயன் என்னன்னா, நம்மளை புரிந்து கொள்ளாதவர்களிடத்திலே கூட இந்த பிறவி எடுத்த காரணம் அவர்களை புரிந்து வாழ்வதுதான் இதோட முக்கிய காரணம். நான் சொல்றது புரியுதா? இப்ப பாயிண்ட் புரியுதா? ஏன்னா சின்ன விஷயம் இல்லை.
அதாவது மாடுகள் பார்த்தீங்கன்னா மந்தையில் இருக்கும். அந்த மந்தையில இருக்க மாடு போல நாம இருந்தாலும் கூட நம்மளை உரண்டை இழுக்கிறதுக்குன்னே 4 பேர் வருவான். நம்மளை மட்டும் தேடி கண்டுபிடிப்பான். இந்த கும்பராசிக்கு இருக்கிற ஒரு பெரிய கஷ்டம், அவ்வளவு கடுமையா உழைத்தாலும் பணம் இருந்தால்தான் மனிதனை மதிக்கிறார்கள்ன்றதை உணர முடியும் கும்பத்தால. அதுவும் அப்பட்டமா தெரியும். அப்படி இந்த பணத்தினால் இந்த உலகம் இயங்குகிறது அப்படிங்கிறத கும்பம் எப்பயுமே லேட்டா புரிஞ்சுக்கும். இதுதான் கும்பராசி. இந்த டிவியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா டிவி இந்த எல்லாத்துலேயும் பார்த்துட்டு அவர்கள் இப்படி நடத்துகிறார்கள் குடும்பத்தை, கணவன் மனைவி இப்படி இருக்கிறார்கள், மனைவி கணவன் இப்படி இருக்கிறார்கள், குழந்தைகள் இப்படி பார்க்கிறார்கள் அப்படின்னு பார்த்துட்டு இந்த வீட்டில் உள்ளவங்களை சிரமப்படுத்துவாங்க பாருங்க சில பேர். அதில் ரொம்ப சிரமத்துக்கு ஆளானவங்க கும்பராசிக்காரர்கள். ஏன்னா இவங்களுக்கு நடிக்க தெரியாது கும்பராசிக்காரவங்களுக்கு உண்மையிலேயே. அப்போ உண்மையாக தான் இவங்க இருக்கிறாங்க, ஆனா அந்த படத்துல நடிக்கிறாங்க. அது மாதிரி ஏன் நீங்க நடிக்கலன்னு வீட்டில் உள்ளவங்க கேட்பாங்க. ஒரு வீட்டுக்காரர் கும்பராசியா இருக்காருன்னா வீட்டம்மா கேட்கும், நீங்க மட்டும் ஏன் எனக்கு காலையில காஃபி கொடுக்க மாட்டீங்கன்னு கேட்கும். ஒரு வீட்டுக்கார அம்மா கும்பராசியா இருக்காங்கன்னா வீட்டுக்கார ஐயா கேட்பாரு, நீ மட்டும் ஏன் காலை அமுக்கி விட மாட்டேங்கிறாங்க பாரு, அந்த படத்துல எப்படியெல்லாம் காலை அமுக்கி விடுறாங்க பாரு அப்படின்னு. ஐயா அது படம், நீங்களே தானே சொல்றீங்க அது படம். டைரக்டர் கட்டுன்னா அந்த அம்மா ஏஞ்சு போடணும். உண்மையா இல்லையா? டைரக்டர் கட்டுன்னா அந்த அம்மா ஏஞ்சு போயிடணும், அப்புறமா அங்க எங்க உட்காந்துருக்கிறது? ஆனா உண்மையா சொல்றேன், ஏங்க கால் வலிக்குதா அப்படின்னு கேட்கக்கூடியவர்கள் கும்பராசிக்காரர்கள். எங்க டீ சாப்பிட்றீங்களா? அதாவது சில பேர் சாப்பிட்றீங்களா சாப்பிட்றீங்களா அது கிடையாது, டீயை சாப்பிட்றீங்களான்னு கேட்டு அடுத்து போட்டு கொடுப்பவர்கள் கும்பராசிக்காரர்கள். அப்ப கும்பராசிக்கு கொடுக்கிற மனசு, கெடுக்கிற மனசு இல்லை. ஆனா அந்த கும்பராசிக்காரவங்களை பார்த்தா எல்லாருக்கும் எப்படி இருக்கும்? சங்கடமா இருக்கும். உண்டா இல்லையா? அதான் நான் சொன்னேன், பணத்தை எங்கே தேடுவேன். ஏன்னா மனிதர்களை சந்தோஷப்படுத்துவதற்கு இந்த பணத்தை எங்கே தேடுவேன். இப்ப பணம் ஒண்ணுதான் முக்கியமா? ஆனால் இந்த பணம் இல்லாமலும் புரிந்து கொண்டவர்கள் உண்டு. கும்பராசிகளை ஒரு சிலர் புரிந்து கொண்டவர்கள் உண்டு. அந்த புரிதல்ங்கிறது ஒரு 40% தான். அதுல துளாராசிக்கு கும்பராசிக்கு நல்ல ஒரு ஆப்டு ஒத்து போகும். நம்ம மேல ரொம்ப விசுவாசமா இருப்பாங்க துளாராசிக்காரர்கள், பார்த்திருக்கீங்களா? ஆனா கடகராசிக்கும் கும்பராசிக்கும் இப்படி இருக்கும். கடகராசி தேங்காய் எண்ணெய் ஒன்று விவிடி கோல்டு வாங்குற ஒரு பேருக்கு ஒரு ஒரு வாங்குறோம்னா அதே தான் கும்பராசி ஆசைப்படும்.
ஏதாவது இவங்க ரெண்டு பேருக்குள்ளுமே என்ன ஒரே மாதிரி, நீ எதை வாங்கினா நான் அதை வாங்குவோம். ஆனா துளாராசி ஒத்துப்போகும். அப்ப இந்த கும்பராசிக்காரர்களுக்கு மற்றவர்களை பற்றி சிந்தனை கிடையாது. ஆனா மற்றவர்களை பற்றி என்னைக்காவது யாராவது பேசுனா அவங்க சிந்தனை. தெய்வ பலம் கும்பராசியை பொறுத்த வரைக்கும். அப்படிப்பட்ட மனிதர்கள் இந்த பிறவி எடுத்த பலன் என்னன்னா, நித்தமும் போர்க்களத்தில் வாழ்வதற்காக படைக்கப்பட்டவர்கள் கும்பராசிக்காரர்கள். உண்டா இல்லையான்னு யோசிச்சு பாருங்க. நித்தமும் போர்க்களத்தில் வாழ்பவதற்காக. அப்ப அந்த போர்க்களத்தில் வாழ்வக்கூடியவர்களுக்கு வெற்றி எங்க கிடைக்கும்னா, உண்மையில் கும்பராசிக்காரர்கள் உண்மையான அன்பை முற்றிலும் உண்மையான அன்பை எல்லாருக்கும் வெளிப்படுத்தி ஆகணும். இந்த கரண்ட் போயிட்டுனா ஜென்ரேட்டர் போடுறதுக்குள்ள பயங்கரமா சத்தம் போடுவாங்க. தேட்டர் எல்லாம் கவனிச்சிருக்கீங்களா? கரண்ட் போயிடணும், ஜென்ரேட்டர் போடணும், அதுக்குள்ள விசில் பயங்கரமா பறக்கும், பயங்கரமா இதாகும். அது மாதிரி கும்பராசிக்காரங்க உதவி பண்ணிக்கிட்டே இருக்கணும் மற்றவங்களுக்கு. உதவி பண்றது எங்கேயாவது நிறுத்திட்டாங்கன்னா கும்பராசி கெட்டவங்களா போயிடுவாங்க. புரியுதா? அப்ப கும்பராசி என்ன பண்ணணும்? ஆக்டிவா இருந்துகிட்டு இருக்கணும். ராத்திரியில ஒரு தூக்கம் வருது, நல்ல தூக்கம், அப்பா அப்படி வீட்டுக்காரம்மா எழுப்பி ஒரு வார்த்தை கேட்டாங்கன்னா பதில் சொல்லணும். வீட்டுக்கார ஐயா இது எழுப்பி பதில் கேட்டால் பதில் சொல்லணும். ஏன்னா கும்பராசி பதில் சொல்லணும்னா சண்டை. இப்ப புரியுதா? அப்ப ஒரு ஓனர் வர்றாரு, பிஸ்னஸ் பெரிய மல்டி மில்லியனியர், அவர் கும்பராசிக்காரர் இருக்காரு. அவர் வந்து ஒரு பதில் கேட்கிறாரு, கேள்வி கேட்கிறாரு. ஏன்னா இவர் கும்பராசி. ஆனா அந்த லேபர் பதில் சொல்ல மாட்டார். அப்ப முதலாளி பார்ப்பார், இப்போ அவங்ககிட்ட என்ன கேள்வின்னு பதில் சொல்லி என்று வாங்கி கொடுப்பா அப்படின்ட்டு மேனேஜர்கிட்ட சொல்லிட்டு போயிடுவார். அதே ஓனர் சாதாரண ராசிக்காரர் கும்பராசியில வந்து லேபர் இருக்காருன்னா அந்த லேபரை பார்த்து கும்ப மேனேஜர் ஓனர் கேட்பார், நீ எல்லாம் எதுக்கே வேலை பார்க்குற அப்படின்னு கேட்பார். அப்ப கும்பராசிக்காரர்கள் மற்றவர்கள்ட்ட திட்டு வாங்குவதற்காக பிறந்தவர்கள். பல நேரங்கள்ல மன வலியை இந்த இடத்துல சுமந்துக்கிட்டே இருப்பாங்க, மனசுல வலி இருந்துகிட்டே இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருடைய கனவுகளை வெளியிலே காட்ட முடியாது. நான் இதை கனவு காண்றேங்கன்னு சொல்ல முடியாது. ஆமா, இந்த கனவுலாம் உனக்கு என்னத்துக்கு இந்த வயசுல இந்த கனவுன்னுவான். சார் இந்த கனவு சார், என்னத்துக்கு எந்த கனவு? ஏமா நீ இருக்கிற இடத்துல எதுக்கு இந்த கனவு உனக்கு? எங்க கனவு காண்றது தப்பா?
அப்ப கனவை கூட நினைவாக்குவதற்கு இன்னொருத்தவங்கள்ட்ட கெஞ்சுற நிலைமையில இருக்கும் கும்பராசி. ஆனா இந்த கும்பராசிக்கு கடவுள் அருளாலத்தான் ஒண்ணு ஒண்ணு நடக்கும். மற்றவங்க எல்லாம் வியப்பாக வைக்கிற அளவுக்கு கடவுள் அருள் உண்டு கும்பத்துக்கு. ஆனா என்ன, சனி அங்க ஆட்சியா இருக்கிறதுனால ஸ்லோவா தான் நடக்கும், ஸ்லோவா தான் இருக்கும். ஆனா மனுஷன் இந்த இது இருக்கு பாருங்க, ராட்டணும்னு ஒண்ணு சொல்லுவாங்க, பொறுமையா ஏறும், சல்லுன்னு இறங்கும் பாருங்க. அந்த ஸ்பீடுக்கு இந்த கும்பத்துக்கு ஏற்றம் உண்டு. அப்புறம் அடுத்த லைட்டா பொறுமையா ஏறும். இந்த லைஃப்ல இதான் கும்பம். கும்பத்தை நல்லா கவனிச்சிங்க கும்பராசிக்காரர்கள், இனி கவலையே பட வேண்டாம். உங்க லைஃப்ல துர்க்கையை வழிபாடு பண்ணுங்க. துர்க்கை நமக்கு கை கொடுப்பவள் துர்க்கை, நமக்கு கை கொடுப்பவள் துர்க்கை. புரிஞ்சுக்கிட்டீங்களா கும்பராசிக்காரர்கள்? That's all. அது மாதிரி இந்த உலக அறிவு நிறைய கிடைக்கணும். நிறைய புத்தகங்கள் படிங்க, துர்க்கையை வழிபாடு பண்ணுங்க. நீங்க எந்த ஊருக்கு வேணாலும் போகலாம், எல்லா ஊர்லயும் துர்க்கை அம்மன் இருக்காங்க, அந்த துர்க்கை வழிபாடு பண்ணுங்க. அது மாதிரி கும்பராசிக்காரர்கள் ஓப்பனா பேசுங்க, தப்பே கிடையாது. நிறைய ஹியூமரா பேசுங்க. சிந்திக்க தெரிந்த மனித குலத்துக்கு சொந்தமான கையிருப்பு அது சிரிப்பு. சிந்திக்க தெரிந்த மனித குலத்துக்கு சொந்தமான கையிருப்பு அது சிரிப்பு. NSK பாடியிருக்கிறார். இந்த புன்னகை உங்க முகத்துல இருந்துகிட்டே இருக்கணும் கும்பராசிக்காரர்களே. அப்பதான் நீங்க வெற்றியோடு இருக்க முடியும். நிமிர்ந்துருங்க, நீங்க நிமிர்ந்துருங்க, உங்களை பத்தி எல்லாரும் பேசுவாங்க, கண்டிப்பா நல்லா பேசுவாங்க. நிச்சயமா வெற்றி திருமுகம் உங்களுக்கு உண்டு, வெற்றி திருமுகம் உண்டு. சின்னஞ்சிறு பெண் போலே மீனாட்சியை பத்தி பாடியிருப்பார் சீர்காழி கோவிந்தராஜன். அந்த பாட்டை கேளுங்க. சித்தாடை உடை உடுத்தி சிவகங்கை சீமையிலே. அது மாதிரி மீனாட்சி எப்படி கையில அந்த கிளியை வச்சுண்டு நிற்கிறாளோ அதே போல நம்ம வாழ்க்கை, இந்த கும்பராசிக்காரரோட வாழ்க்கை பிரகாசமா இருக்கும். அதுக்கு கடவுள் அருள் வேணும். சொக்கநாதர் வழிபாடும் துர்க்கை வழிபாடும் அவசியம் நீங்க செய்யணும். முடிஞ்சதுன்னா மதுரைக்கு ஒரு தடவை சென்று மீனாட்சி சொக்கநாதரை வழிபாடு பண்ணுங்க. சின்னஞ்சிறு பெண் போலே கண்டிப்பா கும்பராசி வாழ்க்கை நல்லா இருக்கும். தெய்வ பலத்தால சொல்றேன் கும்பராசிக்காரர்களே, இந்த பிறவி எடுத்த பயன் மற்றவர்கள் நம்மால கொஞ்ச நாள் சந்தோஷமா இருந்துட்டு போட்டும். உங்களால உங்களை பத்தி சில பேர் கேளிக்கையா பேசிக்கிட்டு இருப்பாங்க, என்ஜாய் பண்ணட்டும்.
மற்றவர்கள் சந்தோஷத்தில் நாம் சந்தோஷப்படுவோம். இதுதான் கும்பராசிக்கு இந்த பிறவி, இதுதான் இதோட பிறவியோட பயன். ஆனா கும்பராசியாலே நிறைய நல்ல உள்ளங்கள் சந்தோஷப்படுவார்கள், நிச்சயமாக படுவார்கள். சொல்லுவாங்கல்ல, 4 பேருக்கு நல்லது செய்யறதுக்கு ஆண்டவன் என்ன படைச்சிருக்கான்னு. இது கும்பராசிக்கு ஆப்டா பொருந்தும். 4 பேருக்கு நல்லது செய்ததற்கு என் ஆண்டவன் படைச்சிருக்கான்னு சொல்றது கும்பராசிக்கு ஆப்டா பொருந்தும். கண்டிப்பாக அந்த 4 பேருக்கு நல்லது செய்து கொண்டே இருப்பீர்கள். ஒண்ணு உடல் உழைப்பாக இருக்கும், இல்ல செயலால் இருக்கும், இல்ல நல்ல வாக்குகளால் இருக்கும், நல்ல வார்த்தைகளால் இருக்கும். உங்களால 4 பேர் சந்தோஷப்படுவார்கள். 2 பேர் உங்களை கிரிட்டிசிசம் பண்ணுவாங்க, கவலைப்படாதீங்க. நம்மளால 4 பேர் நல்லா இருக்காங்களா? Okay, take it, take it easy policy, right தானே? வாழ்த்துக்கள் கும்பராசி நேயர்களே. தெய்வ பலத்தால, துர்க்கை அருளால, சொக்கநாதர் அருளால, மீனாட்சி அருளால உங்களுக்கு என்னைக்கு நல்லது நடக்கும். பிளே தமிழ் சேனல் நேயர்களே, என்னைக்குமே உங்களுக்கு வாழ்க்கையில பணம், காசு பிரச்சனை, அதாவது இதெல்லாம் ஒரு ப்ராப்ளமே கிடையாது. இந்த ஓப்பனாக சொல்ல போனா காசுக்கு மயங்காதவர்கள் கும்பராசிக்காரர்கள். ஆனா காசு இருந்தாதான் உங்களை உயர்த்துவார்கள் மற்றவர்கள். அதற்காக சம்பாதிப்பவர்களை தவிர உங்களுக்காக சம்பாதிப்பவர்களே கிடையாது. இதை புரிந்தால் கும்பத்திற்கு என்னாலும் பொன்னால் தான். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். தலைமகனே, நீ கலங்காதே, உனக்கான ஒரு காலம் நிச்சயமாக உண்டு. வாழ்த்துக்கள்.